இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையே ஒப்பந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இதுக்கு முன்னால் நடைபெற்றதை நம்ம பார்த்தோம். அதில் எதுவும் தீர்வுகள் ஏற்படலையா? அதில் என்ன பேசிக்கிட்டாங்க? என்ன தீர்வு முன் வச்சிங்க?
அதில் நானும் அதில் ஒரு கமிட்டி மெம்பர். இலங்கை இந்தியா மீனவர் பேச்சுவார்த்தையில் நான் இந்த Ramanathapuram மாவட்டத்தில் நான் தான் நாட்டுப்படகு மீனவர், நான் கலந்துக்கிட்டேன். நானும் ஒரு பிரதிநிதி. அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இலங்கை வந்து இலங்கையில் வந்து நாங்கள் முதல்ல மீன் பிடிக்காமல் இருந்தோம், போரில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி இலங்கையில் இருந்து நாங்கள் மீன் பிடிக்கிறோம், நீங்கள் வர்றதுனால எங்களுக்கு மீன் பிடிக்க பாவிக்காக இருக்குன்னு சொன்னாங்க. அதுலேயும் பிரித்து என்ன சொன்னாங்கன்னா, நாட்டுப்படகு மீனவர்கள் வர்றதுனால பிரச்சனை இல்லை, விசைப்படகு வர்றதுனால ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் நம்ம தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரெண்டு கடல் பார்த்துக்கிறோம், வாரத்தில் ரெண்டு கடல் பார்த்துக்கிறோம், ரெண்டு நீங்கள் நாலு கடல் வந்து நீங்கள் பண்ணிக்கிறீங்க, நாட்டுப்படகு இலங்கை மீனவரும் சேர்ந்து நாலு கடலும் சொல்லுவாங்க, விசைப்படகு ரெண்டு நாள் தந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வரையறை பண்ணுவோம்னு பேசினோம். இலங்கை இந்தி சென்னையில் நடக்கிற பேச்சுவார்த்தையில் அது சரியாக நடந்துச்சு. சரின்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, சரி பண்ணுவோம்னா. ஆனால் இதே வந்து மறு பேச்சுவார்த்தை வந்து கொழும்புல நடக்குது. கொழும்பு நடக்குதுல அப்படியே வந்து மாறுபடுது. அதுக்கு மீனவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இலங்கை மீனவர்கள் நான் கேட்டதில் எங்களுடைய கருத்து ஒப்பீனியன் கொடுத்தாலும் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மீனவர்கள் நாங்கள் உங்களோடு ஒற்று போனாலும் இலங்கை அரசு அதை மறுக்கிறது, நாங்கள் அதை மீறி ஒன்றும் சொல்ல முடியும்னு சொல்கிற கருத்தை நாங்கள் அறிந்தோம். அதுக்கு அடுத்தாப்புல டெல்லியில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இலங்கை இந்திய மீனவர்களும் நம்ம இலங்கை அரசாங்க பிரதிநிதிகளும் இந்தியா நம்ம அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணங்களும் வந்திருந்தாங்க, டெல்லிக்கு வந்திருந்தாங்க. டெல்லியில் வந்து உட்காந்து எல்லாம் பேசினா அப்போவுமே கருத்து உடன்பாடாகவே அது போயிட்டு. அதுக்கு முன்னால் பேச்சுவார்த்தையில் என்ன பேசுனாங்கன்னா, நம்ம மூ ஆறு மாதத்துக்கு ஒரு நேரம் இருந்து பேசுகிறோம், பேசி ஒழுங்கு பண்ணிக்கிறோம் அப்படின்றத ஒரு தீர்வாக முடிவு பண்ணாங்க. அதுக்கு பின்னாடியே ஆறு மாதம் இல்லை அஞ்சு எத்தனை வருஷங்களாகிட்டு அந்த பேச்சுவார்த்தைக்கு இல்லை. பேச்சுவார்த்தை ஒரு வேளை இருந்திருந்தால் ஓரளவு தீர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து அந்த பேச்சுவார்த்தையை அதை நடத்தலை, கொண்டு வரலை, அதை அப்படியே அதை விட்டுட்டாங்க.